ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு பாராளுமன்றத்துல தேசத்தினுடைய பாதுகாப்பிற்காகவும் தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் நிறைய முக்கியமான மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறித்து narendra modi அவர்கள் சொன்ன ஒரு சில வார்த்தைகள் அனைவரையும் கவர்ந்திருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். அவர் ஹிந்தியில சொல்லியிருக்காரு, அப்படியே தமிழ்ல என்ன சொல்லியிருக்காரு என்பதை உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றேன்.
साथियों, मेरे एक बहुत पुराने मित्र, आज उनका परिचय मैं करवा रहा हूं तो मेरे लिए भी खुशी है। इतने साल हो गए इस सफर को, तो मेरे भी सारे बाल काले थे और राधाकृष्ण जी के बाल काले थे। सर्वोच्च स्थान पर lok sabha में सेंगोल विराजमान है और वो सेंगोल तमिलनाडु से है और अब राज्यसभा में भी सर्वोच्च स्थान पर तमिलनाडु का ही एक बेटा बैठने वाला है। श्रीमान राधाकृष्णन जी सामान्य परिवार के व्यक्ति हैं, पिछड़े समाज से निकले हैं और आज राष्ट्र की इस ऊंचे पद पर की दिशा में वो गमन कर रहे हैं।
சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறித்து narendra modi அவர்கள் பேசும்போது ஒரு மாதிரி எமோஷனலா அட் the same time நகைச்சுவை கலந்த ஒரு பேச்சு அவர் கொடுக்குறாரு. அதாவது நான் சிறு வயது முதல் எங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு இருக்கு. அப்ப என்னோட முடியும் கருப்பா இருந்தது, அவருடைய முடியும் கருப்பா இருந்தது. நிறைய நாங்க சேர்ந்து களப்பணி ஆட்டி இருக்கோம். தமிழ்நாட்டினுடைய செங்கோலை lok sabha வுல நாங்க வச்சிருக்கோம், அது lok sabha வினுடைய ஒரு அடையாளமாக திகழ்கிறது. ஆனா ராஜ்யசபாவில பாத்தீங்கன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டின் மகன் ராஜ்யசபாவுக்கு தலைமை தாங்க போறாரு, அது ஒட்டுமொத்த தேசத்திற்கும் பெருமை என்று சொன்னதோட அவர் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர், எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் இன்னைக்கு இந்த உயரத்தை அடைஞ்சிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டிருக்காரு narendra modi அவர்கள். இதுல இருந்தே மக்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம், narendra modi அவர்கள் தமிழ் மீது, தமிழ் கலாச்சாரத்தின் மீது, தமிழக மக்கள் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்காரு. இந்த ஒரு வாய்ப்பு யாருக்கு வேண்டுமானாலும் வழங்கப்பட்டிருக்கலாம். எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எத்தனையோ மாநிலங்கள்ல ஆளுநர்கள் இருக்காங்க, காரியகர்த்தர்கள், கடைக்கோடி காரியகர்த்தர்கள், RSS தொண்டர்கள், பாஜகவிற்காக இத்தனை ஆண்டுகளாக உழைத்தவர்கள் என்று யார் வேண்டுமானாலும் இந்த குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்த, இன்னும் சொல்லப்போனா narendra modi அவர்களுடைய நீண்ட கால நண்பனான சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது I think personally narendra modi அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட ஆசையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால்தான் இன்று தமிழ்நாட்டின் ஒரு கடைக்கோடி காரியகர்த்தா, தமிழ்நாட்டில பாஜகவிற்காக மூலை முடக்கெல்லாம் கடுமையாக பணியாற்றிய ஒருவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அப்படியே நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போவோம். பார்லிமெண்ட்ல நிறைய முக்கியமான மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுல ஒரு சில மசோதாக்கள் தேசத்தினுடைய பாதுகாப்பிற்காகவும் தேச நன்மைக்காகவும் இருப்பதாக இருந்தாலுமே இந்த இடத்துல Congress உடைய மலிவான அரசியல் குறித்து பேசியே ஆக வேண்டும். மற்ற மசோதாக்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி the Indian Institutes of Management Amendment Bill 2025 இது குறித்து பார்த்தே ஆகணும். இது ஒண்ணும் இல்லைங்க, வடகிழக்குல குறிப்பாக கவுஹாத்தில ஒரு புதிய Indian Institute of Management IIM நிறுவ வேண்டும் என்றுதான் இந்த பில்லு. ஆனா இந்த பில்லை பாஸ் பண்ண விடாம congress கட்சி, குறிப்பாக அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்த congress எம்பிக்களே அவ்வளவு அமளிதுமளியில ஈடுபட்டிருக்காங்க பார்லிமெண்ட்ல. ஒரு IIM வருது, இப்போ தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் வரல, எய்ம்ஸ் வரலன்னு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. எப்படியே எய்ம்ஸ் வந்தா உடனடியா ரிசீவ் பண்ணி இவங்க எல்லா வேலையும் நடத்தி முடிச்சுற மாதிரி, அப்படி கிடையாது. பட் ஸ்டில் அதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்களா இல்லையா?
ஒரு ஐஐஎம் வருது இந்த நாட்டிற்கு, ஒரு கூடுதலாக ஒரு ஐஐஎம் கிடைக்குது. நார்த் ஈஸ்ட்ல இரண்டாவது ஐஐஎம், ஒரே ஒரு ஐஐஎம் முன்னாடி ஷில்லாங்ல இருந்தது. இதுக்கப்புறமா வடகிழக்குல ஒரு வளர்ச்சிக்காக மாணவர்களுடைய பயன்பாட்டிற்காக ஒரு ஐஐஎம் பில்லு கொண்டு வந்தா உடனே ரக்கஸ், கூச்சல், கூப்பாடு. இதெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டு அவர்களை புறந்தள்ள வேண்டும். நார்த் ஈஸ்ட்ல congress காணாம போனது இதான் காரணம். இனியும் அவங்களால வளரவே முடியாம போகிறதுக்கும் இதான் காரணமாக இருக்க போகிறது. சோ ஒரு புதிய ஐஐஎம் கொண்டு வந்த narendra modi அரசாங்கத்துக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். அடுத்த பில்லை பத்தி பார்ப்போம். சீஃப் மினிஸ்டர்ஸ், பிரைம் மினிஸ்டர்ஸ் இவங்களுடைய பதவி பறிப்பு மசோதா என்றுதான் சொல்ல வேண்டும். இது குறித்து amit shah அவர்கள் ஒரு விரிவான ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. நேற்றுக்கு பாத்தீங்கன்னா amit shah அவர்கள் அந்த மசோதாவை தாக்கல் பண்ணிட்டே இருக்கும்போது எதிர்கட்சிகள் பேப்பரை கிழிச்சு அவர் மேல, amit shah மேல வீசி எரிஞ்சிருக்காங்க. அப்படி என்ன கோபம்னா, இது யாருக்கு எதிரான மசோதான்னு பாருங்களேன். இது கரப்ட், ஊழல்வாதிகள், ஊழல் பெருச்சாளிகள் இவர்களுக்கு எதிரான மசோதா. இவங்களுக்கு எதிராக ஒரு மசோதா கொண்டு வந்தா எதற்காக? இப்போ சாதாரணமா ஊழல்வாதிகளுக்கு எதிராக மசோதா கொண்டு வந்தா ஊழல்வாதிகளுக்கு தான் வயிற்றுல புளியை கரைக்கணும், அவங்க வந்து கிழிச்சு வீசணும் மசோதாவை. அப்ப இவங்க வீசுறாங்கன்னா, எதிர்கட்சிகள்லாம் வீசுறாங்கன்னா, அப்போ நீங்களே டாட்ஸ் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுல என்ன இருக்கு என்பதை அமித்ஷாவே டீட்டெயிலாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. I tabled constitutional amendment bills that will prevent people from holding important constitutional positions like prime minister, chief minister or union or state minister while in jail. Okay, the purpose is to elevate the declining moral standards and maintain integrity in politics. The three bills will bring into effect the following regulations. Number 1, no person who is arrested and in jail can function as prime minister, chief minister or minister in the union or state government. மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, அங்க ஜெயில இருந்து நான் வந்து கேபினெட் ரன் பண்றேன், இந்த ஸ்டேட்டே நான் ரன் பண்றேன், இந்த நாட்டே நான் ஜெயில இருந்து வழி நடத்துவேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. Number 1. Number 2, when the constitution was framed, its makers could not have imagined that in the future, political leaders would refuse to resign on moral grounds even after being arrested. In recent years, the country has witnessed shocking instances where chief ministers or ministers continue to run governments from jail without resigning. யார் தெரியுமா சொல்றாரு? டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ரொம்ப நாளைக்கு சிறையில இருந்தபடி டெல்லியை ரன் பண்ணிட்டு இருந்தாரு. சிறையில இருக்காரு, ஆனா சீஃப் மினிஸ்டர் யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால் தான். எப்படியா இதெல்லாம் நடக்கும்? செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேல சிறையிலேயே இருக்காரு. அதுல பல நாட்களுக்கு அமைச்சராகவே தொடர்றாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஜாமீன் கொடுத்து வெளியில வர்றாரு. உடனடியாக இவர் மீண்டும் அமைச்சராக பதவி ஏற்கிறாரு. இதெல்லாம் வரலாற்று பிழை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வரலாற்று பிழையை சரி செய்வதற்காக தான் புதிய கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் amit shah அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. பாயிண்ட் நம்பர் 3 என்ன சொல்றாரு பாருங்க. The bills also provide that an accused politician must obtain bail within 30 days of arrest. Okay. If they fail to secure bail within 30 days, then on the 31st day, either the Prime Minister or the Chief Minister will have to remove them. Otherwise, by law, they will cease to remain eligible to function. Once granted bail through due legal process, such leaders may be restrained to their positions. Now, the people of the country need to decide, is it right for a minister, chief minister or prime minister to run a government from jail?
மக்களாக நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, அவங்க ஜெயிலேருந்து அரசாங்கத்தை நடத்துவது நியாயமா என்பது. அதனால்தான் 30 நாளைக்குள்ள அவங்களால பெயில் வாங்க முடியலன்னா 31வது நாள் அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் அண்ட் சீஃப் மினிஸ்டர் அந்த பதவியிலேருந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பதவி வந்து ரத்தாகிவிடும் என்பதுதான் இந்த மசோதா. இதை தொடர்ந்து ரொம்ப முக்கியமாக ஒரு சில பாயிண்ட் சொல்றார் amit shah அவர்கள். இதுக்கு முன்னாடி congress கட்சி எப்படியெல்லாம் இந்த நாட்டை வைத்திருந்தது என்பதற்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்றாரு. இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியின் போது ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அந்த அமெண்ட்மெண்டின் படி இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், lok sabha ஸ்பீக்கரு, அப்புறமா இந்த பிரசிடென்ட், இவங்களுடைய நியமனத்தை கேள்வி கேட்க முடியாது. ஒன்ஸ் அந்த சேர்ல வந்து உட்கார்ந்தா தான் கேள்வி கேட்க முடியாது என்ற ஒரு சட்டத்தை இதே ஆகஸ்ட் ஹவுஸ், ஆகஸ்ட் ஹவுஸ்னா அந்த கண்ணியமிக்க மாண்புமிக்க அந்த அவையில தாக்கல் செய்திருக்காங்க இந்திரா காந்தி அவர்கள். இதே அவையில தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த கொடுங்கோன்மையை நம்ம மறக்கக்கூடாது என்று பதிவு பண்றார் amit shah. இதை கடுமையாக யார் எதிர்க்கிறான்னு பார்த்தோம்னா, ஒன்னு congress, ரெண்டாவது திமுக. முதல்ல congress ஐ பார்த்துருவோம். இவங்க என்ன சொல்றாங்க, பாஜக அரசாங்கம் ரொம்ப இல்லீகலா யாரையாவது கைது பண்ணி உள்ள வச்சு அவங்களுடைய பதவியை பறிச்சிருவாங்க அப்படின்னு கிளைம் பண்றாங்க. இது வரைக்கும் narendra modi அவர்கள் பதவியேற்றதுலேருந்து அவருடைய அரசியல் ஆப்போனன்ஸ், அரசியல் ரீதியாக அவங்களுக்கு எதிர்கருத்து உடையவர்கள், எதிர்கட்சிகளை அதுல இருந்து ஒரே ஒரு தலைவரை அவர் கைது பண்ணி உள்ள வச்சிருக்காருன்னு ஒரே ஒருவரை காட்டுங்க, ஒரே ஒருவர். உடனே அரவிந்த் கெஜ்ரிவால் என்று சொல்லலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பல முறை இடி சம்மன் அனுப்பி, இடி அதுக்கு பிறகாக கைது பண்ணி, அதை நீதிமன்றம் ஆட்சேபனை தெரிவிக்காமல் அனைத்துமே சிஸ்டமேட்டிக்காக நடந்தது. பல முறை அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்துல பெயில் அப்ளை பண்ணாரு. அதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவையில இருந்த பலரும், சத்யேந்திர ஜெயின், மனிஷ் சிசோடியா, இவங்க எல்லாத்துமே நீதிமன்றத்துல பெயில் ரிஜெக்ட் ஆச்சா இல்லையா? செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்றத்துல பெயில் ரிஜெக்ட் ஆச்சா இல்லையா? modi அரசாங்கம் அன்கான்ஸ்டிடியூஷனலா யாராவது அரெஸ்ட் பண்ணா அவங்களை நீதிமன்றம் விடுவித்திருக்கலாமே. சோ கான்ஸ்டிடியூஷன் படி சட்டப்படி தான் எல்லாமே நடந்தது. modi அரசாங்கம் தானாக முன் வந்து ஏதோ மத்திய அரசாங்கத்தினுடைய போலீஸ் ஃபோர்ஸ் ஏதாவது CISF இறக்கி யாரையும் அரெஸ்ட் பண்ணல. ஒண்ணு. ரெண்டாவது, congress ஆட்சி காலத்துல நீங்கள் எவ்வளவு பேரை பொலிட்டிக்கல் ஆப்போனன்ஸ் எவ்வளவு பேரை கைது பண்ணி உள்ள அடைச்சிங்க. எமர்ஜென்சி என்ற கொடூரமான அந்த காலகட்டத்துல உங்களுடைய பொலிட்டிக்கல் ரைவல்ஸ் எல்லாருமே தடை செய்து, ஒரு சில ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் தடை பண்ணி உங்களுக்கு எதிர்கருத்து உடையவர்களை ஜெயில பிடிச்சு போட்டீங்களே, உங்களை மாதிரியா narendra modi அரசாங்கம் பண்ண போது? So baseless. ரெண்டாவது, இவங்க என்ன பண்றாங்க பார்ப்போம். திமுக ஏன் எதிர்க்குதுன்னு பார்ப்போம். ஸ்டாலின் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. The 130th constitutional amendment is not a reform. This is a black day and this is a black bill. 30-day arrest is equal to removal of an elected CM. No trial, no conviction, just BJP's dictate அப்படின்னு போட்டிருக்காரு. சரி, this is how dictatorship begin. Steal votes, silence rivals and crush states. Dictatorship பத்தி யார் பேசுறா? அதை கூட விடுங்க. ஸ்டீல் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓட்டை திருடிதான் 40க்கு 40 MP தமிழ்நாட்டில் ஜெயித்தார்களா?
40க்கு 40 மக்கள் எங்களுக்கு கொடுத்த மார்க்கு, தமிழ்நாடு திராவிட கோட்டை என்றெல்லாம் கொக்கரித்து கொண்டிருந்த நீங்கள் இப்போது ஓட்டு தெஃப்ட் ஓட்டு தெஃப்ட்னு திரும்ப திரும்ப போடுறீங்க. அப்புறம் எப்படிப்பா 40க்கு 40 ஜெயிச்சிருப்பாங்க? லாஜிக்கே இல்லையே. அடுத்து பாருங்க, I strongly condemn this bill which strikes at the very root of democracy and I call upon the democratic forces to unite against this attempt to turn India into dictatorship. இவங்க எதை எடுத்தாலும் டிக்டேட்டர்ஷிப் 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 டிக்டேட்டர்ஷிப்ன்ட்டு. இப்ப பாருங்க, அவரு ரொம்ப கேர்ஃபுல்லா சீஃப் மினிஸ்டர்ஸ் என்று மட்டும் தான் குறிப்பிட்டிருக்காரு தவிர பிரைம் மினிஸ்டர் கட் பண்ணி எடுத்துட்டாரு. இந்த சட்டத்தின்படி பிரைம் மினிஸ்டரும் அவரு 30 நாளுக்கு மேல ஜெயில இருந்தா அவருடைய பதவியும் பறிக்கப்படும். உங்களுக்கு 2 முறை பெயில் அப்ளை பண்ண வாய்ப்பு இருக்கு. 2 முறை பெயில் அப்ளை பண்ணியும் ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கும் போதே பெயில் அப்ளை பண்ணியும் கிடைக்காத பட்சத்தில் தான் 31வது நாள்ல உங்களுடைய பதவி பறி போகும். ஒன்னா. ரெண்டாவது, இது 5 ஆண்டுகளுக்கு மேல தண்டனை பெறக்கூடிய ஒரு குற்ற சம்பவம் செய்திருந்தால் மட்டும்தான் இது பொருந்தும். 5 ஆண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்டனைகளுக்கு இது பொருந்தாது. அப்போ ஜெயில இருந்தே நீங்க வந்து மக்களுடைய வரி பணத்துல அந்த மினிஸ்டருக்கு, சீஃப் மினிஸ்டருக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு எதற்காக மக்களுடைய வரி பணத்தை வீணாக்க வேண்டும்? கவர்னன்ஸா ஏன் இப்படி குழியை தோண்டி அதுல புதைக்கிறீங்க? இது டிரான்ஸ்பரன்சி, கவர்னன்ஸ்க்காக கொண்டு வரப்பட்ட ஒரு பில்லு. ஸோ mk Stalin அவர்களுக்கு இந்த ஸ்கிரிப்ட், நீங்க கடந்த 11 ஆண்டுகளாகவே ஒரே ஸ்கிரிப்டை வச்சு 11 ஆண்டுகளாக narendra modi அரசாங்கத்தை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற ஸ்கிரிப்டே கிடைக்கல. டிக்டேட்டர்ஷிப்பு, வேற என்னது கம்யூனலிசம், இப்போ இந்த ஓட் தெஃப்ட் இப்போதான் கொஞ்சம் மாறி இருக்காங்க. ஓட்டை திருடிட்டாங்க, ஓட்டை திருடிட்டாங்கன்னு. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சப்போஸ் திமுக கூட்டணி ஜெயித்து வந்து விட்டால் அப்போதும் இந்த ஓட்டு சோரி, ஓட்டை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். ஜெயிச்சு வந்துட்டா மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆதரவு, எங்கேயாவது தோத்து போயிட்டா ஓட்டை திருடிட்டாங்க, இதெல்லாம் மக்கள் பார்த்து கை கொட்டு சிரிக்க மாட்டாங்களா? சோ அடுத்து amit shah அவர்கள் என்ன குறிப்பிட்டாருன்னு பாருங்க. அவருடைய ட்வீட்ல பார்லிமெண்ட்லயே ஒரு congress தலைவர் எந்திரிச்சு ரொம்ப பர்சனலா amit shah வை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க.
Can I ask a question to the Honorable Home Minister? When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time?
ये विषय नहीं है माननीय सदस्य।
Whether he took the morality of that point of time?
Please गृह मंत्री जी, गृह मंत्री जी,
आप मुझे सुनो जरा, मुझे सुनो, मुझे सुनो, मुझे सुनो ना, पहले बैठ जाओ, बैठ जाओ।
गृह मंत्री जी, प्लीज। हाँ, गृह मंत्री जी।
माननीय अध्यक्ष जी, मैं रिकॉर्ड क्लियर करना चाहता हूं। मुझ पर झूठे आरोप लगाए तब अरेस्ट होने के पहले मैंने नैतिकता के मूल्यों का हवाला देकर इस्तीफा भी दिया और जब तक मैं कोर्ट से निर्देश नहीं हुआ कोई संविधान पद मैंने स्वीकार नहीं किया। ये क्या सिखाते हैं नैतिकता हमें? मैं तो इस्तीफा देकर गया था और मैं तो चाहता हूं कि ये नैतिकता के मूल्य बढ़े। हम ऐसे निर्लज्ज नहीं हो सकते कि हम पर आरोप लगे और हम संवैधानिक पद पर रहें। अरेस्ट के पहले मैंने इस्तीफा दिया है।
அதற்கு amit shah அவர்கள் உடனடியாக எந்திரிச்சு, நான் ஒன்றும் congress கட்சிக்காரங்க மாதிரி கிடையாது, எங்களுடைய கட்சி மொராலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சவங்க, at least we will face the consequences, நாங்கள் நிரபராதிகள் என்று நிரூபிக்கப்படும் வரை எந்த ஒரு அரசு பதவியிலும் இருக்க மாட்டோம். என் மீது பொய்யான ஜோடிக்கப்பட்ட வழக்கு, சிபிஐ வழக்கு பாய்ந்த போது என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்தேன். நான் வெளியில வரும் வரை, நான் நிரபராதி என்று வெளியில வரும் வரை எந்த ஒரு பதவியில் நான் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. இது நான் மட்டும் கிடையாது, bjp கல்ச்சரே அப்படிதான். எல்.கே. அத்வானி அவர்கள் நிரபராதி என்று தீர்ப்பு வரும் வரை அவர் அவருடைய பதவியை ராஜினாமா செய்தார். ஆனா இப்பவே பாருங்களேன், ராகுல் காந்தி அவர்கள் நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல பெயில தான் வெளியில இருக்காரு. இவங்க கூட்டணி கட்சியான லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் ஊழல்வாதி என்று தீர்ப்பே வந்துருச்சு. இந்திய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பலர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இன்றளவும் இருக்கு, பல கேசஸ் இருக்கு. ஆனா அவங்க யாராவது அக்கௌண்டபிலிட்டி எடுத்து ரிசைன் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. ஆனா பாஜகவை பார்த்து உங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்வதற்கு இவங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு? ஒரு தகுதியும் கிடையாது. இந்த வீடியோல சுருக்கமாக பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல இன்னுமே பார்லிமெண்ட்ல இன்னும் நிறைய மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு, அது குறித்து விரிவான விளக்கங்களை பார்ப்போம். So subscribe and stay tuned. வணக்கம், வந்தே மாதரம்.